ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாப்பா ஸ்கூலுக்கு கிளம்புறா. ஏதோ பாப்பா வேனில் வர்றது கொஞ்சம் என்னாச்சு?
ஒரு பையன் அடிச்சிட்டான்.
ஒரு பையன் அடிச்சிட்டானாமாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் கேட்குற போகிறேன் பாருங்க, யார் என்னன்னு கேட்டு அவனை திட்டி விடலான் இருக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஏதுன்னு பார்க்கலாங்க, அவன் என்ன பேசினான்னு பார்க்கலாங்க. இங்கே பாருங்க, தொட்டாச்சிவிங்கி செடிம்பாங்க. இது பார்த்தீங்கன்னா ஆற்று பக்கம் வயல்வெளி இந்த மாதிரிலாம் கிடைக்குங்க. இது பார்த்தீங்கன்னா வயிற்று கடுப்புக்கு இந்த தலையை அரைச்சி குடிப்பாங்க. வயிற்று கடுப்பு சரியாயிரு. வயிற்றால போனாலும் இந்த தழை வந்து சரியாயிருங்க. இது தொட்டாச்சிங்க. அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா வாஸ்து சாஸ்து, வாஸ்துக்கு இது வச்சா நல்லது அப்படிம்பாங்க. யார் யார் வீட்டில் இருக்குன்னு சொல்லுங்கள். இதாக பார்த்தீங்கன்னா செம்பக செடிங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய மரமாக இருந்துச்சுங்க. பக்கத்து வீட்டுக்கார அக்கா தான். மரத்தை பாருங்கள், வெட்டிட்டாங்க பாருங்க. நல்லா வளர்த்தியாக போயிருந்துச்சு, உயரமாக வெட்டிட்டாங்க. நான் அப்பப்போ அக்கா கிட்ட கேட்டு பூ பறிச்சுக்குவேன். பூ பாருங்கள், அக்கா பறிச்சு வச்சுருக்காங்க பாருங்க. Done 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 done. பாருங்க, பொறிச்சு வச்சுருக்காங்க. மணம்னா மணம் சூப்பராக இருக்குங்க. செம்பகப்பூ நல்லா இருக்குங்க இந்த பூ.